This day for a K10K cancer run. This is organized by Kaveri Hospitals, Kaveri Cancer Institute. This is the fourth run or the fourth edition of this run. three thousand five hundred people. Today, this run has changed. It is nearly 7,000 participants has come in the ரன்னுடைய ப்ரின்சிபிளே என்னென்னா அவேர்னஸ் ஆஃப் கேன்சர் நீங்கள் கேட்கலாம் ஏன் இந்த அவேர்னஸ் வரணும்னு ஜென்ரலாகவே கேன்சர் வந்து ஒரு ஸ்டிக்மா ஸ்டிக்மானால் ஒரு பீப்புள் டோன்ட் வாண்ட் டு டெல் தி ஹேவ் கேன்சர் தே டோன்ட் வாண்ட் டு கோ அண்ட் மீட் அ டாக்டர் அண்ட் சே ப்ளீஸ் செக் மீ அப் இதெல்லாம் சொல்கிறதுக்கு நிறையா ஸ்டிக்மா இருக்குது இந்த டிசீஸுக்கே இதை மாதிரி ஒரு ஏழாயிரம் பேர் ஓடும்போது பீப்புள் கெட் அவேர் நம்மளுக்கு இது மாதிரி ஒரு இருந்தால் என்ன பண்ணலாம் இதோடய லாபம் என்னன்னு கேட்கலாம் இந்த மாதிரி பண்ணும்போது வாட் இஸ் அட்வான்டேஜ் யூஆர் கெய்னிங் ஆன் திஸ் வென் யூ ஹெட் அன் அவேர்னஸ் யூ வில் டெஃபினெட்லி கோ அண்ட் மீட் அ டாக்டர் அண்ட் வென் யூ மீட் அ டாக்டர் யூ கேன் ஃபைண்ட் தி டிசீஸ் அட் ஏர்லி ஸ்டேஜ் ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு க்யூர் பெட்டராக கிடைக்கும் காம்ப்ளிகேஷன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டும் குறையும் சைட் எஃபெக்ட்ஸ் குறையும் ஸோ லாங் ரனில் க்யூர் பெட்டராக இருக்கும் ஸோ இட் இஸ் ரீப்ரொடியூசிங் இன் க்யூர் ஸோ நம்ம கேவரி கேன்சர் இன்சிஷூட் ஒன்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணல ஏன்னா ட்ரீட்மெண்ட் இஸ் ஒன் பார்ட் ஆஃப் தி கமிட்மெண்ட் ஃபார் அ டாக்டர் பிகாஸ் வீ ஹேவ் ஆல் த ஃபெசிலிட்டிஸ் சர்ஜரி ரேடியேஷன் மெடிக்கல் போன் மேரோ ட்ரான்ஸ்பிளான் எல்லாம் இருக்குது ஃபெசிலிட்டி பட் ட்ரீட்மெண்ட் அலோன் டஸ் நாட் சாட்டிஸ்ஃபை ஆர் ஃபினிஷ் என்டையர் ஹாஸ்பிட்டல் the commitment of the doctor is to see that cancer is curable preventable detected early it then a point to recover doctor's commitment so idhamari or disease it's a global disease it is not only in india worldwide ipo statistics one in nine can develop a cancer so idhamari uh, a problem because lifestyle changes are happening in the world people are looking at different things stress uh, multiple factors so Environmental factors, personal factors, everything put together, in the disease earlier, definitely we can have a cure. 4th February is uh, recognized as the World Cancer Day. Last time we are all joined in the hand force to see that cancer can be cured, detected early and treatable. ஸோ திஸ் இஸ் தி மோட்டிவ் ஆஃப் த ஹோல் ப்ராசஸ் ஆஃப் திஸ் ரன் ஸோ இந்த அவேர்னஸ் வந்து இட் சீம்ஸ் டு பிகமிங் மோர் அண்ட் மோர் டுடே இன் சொசைட்டி இதில் பல பேர் ஓடுறாங்க பீப்புள் ஹூஆர் ப்ரொஃபஷனல் ரன்னர்ஸ் பீப்புள் ஹூ ஆர் பிகினர்ஸ் ஸோ என்ன ஆகுதுன்னா யோ மோட்டிவேட்டிங் பேசிக்லி என்ன சொல்கிறாங்கன்னா இதை மாதிரி ஓடும்போது ஆர் எக்ஸசைஸ் பண்ணும்போது உடம்புல எண்ட் ஆர்ஃபின்ஸ் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் ஆக்சுவலி அ குட் ஃபேக்டர் மூட் எலிவேஷனுக்கும் ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே பெட்டராக இருக்குது கேன்சருக்கு நான் சொல்ல மாட்டேன் இட்ஸ் எ ஜென்ரல் திங் எக்ஸசைஸ் இஸ் அ பார்ட் ஆஃப் யர் லைஃப் டோன்ட் மேக் இட் ஆஸ் எ ஸ்பெசிஃபிக் திங் எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லி போகிறதுமெல்லாம் உங்கள் லைஃப்பில் எப்படி நம்ம சாப்பிட்றமோ தூங்குகிறோமோ மாதிரி எக்ஸசைஸை பார்ட்டாக வச்சுருந்தோம் லைஃப் அப்போ தான் ஹெல்த்தி லைஃப் இருக்கும் லாங் லைஃப் ஹெல்த்தி லைஃப் இருந்தால் தான் நோய் இல்லாத உடம்பும் இருக்கும் நிறையாவும் நம்ம சொசைட்டிக்கும் பண்ண முடியும் அதுக்காக தான் இந்த பண்ணுற ரன்னு So, I think it is a grand success, and I hope such runs will occur in Cauvery hospitals and we will be able to continue this in the future. Thank you.